நேர்களே, இன்றைய வாஸ்து பகுதியில் நம்முடைய ப்ரோக்ராம் பார்க்குற வியூவர் சில பேர் கேட்டிருக்காங்க, சார் நீங்கள் பூவில் பற்றி சொல்லியிருக்கீங்க, செடி பற்றி சொல்லியிருக்கீங்க, எங்களுக்கு சொல்லுங்கள், நாங்கள் எங்கள் வீட்டில் பாரிஜாதத்தை வைக்கலாமா? அந்த பாரிஜாத மலர் வருது, அந்த செடியை வைக்கலாமா? வச்சால் என்ன நடக்கும்? எந்த திசையில் வைக்கலாம்? பாருங்க, பாரிஜாதம் வந்து இது இந்தியாவில் சில வெரைட்டி வருது. அதில் ப்ளூ கலர் ஒரு பூ வருங்க. இந்த ப்ளூ கலர் பாரிஜாதம் அப்படின்னு ஒரு செடி இருக்குது. அது வீட்டில் வைக்கலாமா? வச்சா நன்மை நடக்குமா? பாருங்க, பாரிஜாதம் நம்ம வீட்டில் வைக்கலாம். இது எதுக்காக வளர்க்குறது அதை முன்ன புரிஞ்சுக்குங்க. ஒரு மனிதனுக்கு ராகு சரி இல்லை என்றால் அந்த ராகு நம்ம வாழ்க்கையில் பல கஷ்டத்தை கொடுப்பார். நமக்கு நன்மை நடக்கிற நேரத்தில் திடீர்னு ஒரு பிரச்சனை உருவாகும். சில வீடுகளில் பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டில் ஒரு சுபகாரியம் செய்கிறோம். அந்த சுபகாரியம் செய்யும் பொழுது நாள் நெருங்கிடுச்சு, பத்திரிக்கை வெட்டு போட்டுட்டோம், கொடுத்துட்டோம், வீட்டில் எல்லாரையும் விருந்தாளிங்கெல்லாம் வந்துட்டாங்க. திடீர்னு ஒரு சண்டை, ஒரு கல்யாணம் நடக்குது, லாஸ்ட் மூணு தாலி கட்டும் பொழுது ஒரு விவாதம், தேவையில்லாத விவாதம், டைவர்ஸ் வரைக்கும் போகுது. இவங்களுக்கெல்லாமே ராகு சரி இல்லை என்ற அர்த்தம். இந்த மாதிரி ஒரு நிலைமை இருக்கும் பொழுது எங்கள் வீட்டில் பித்ரதோஷம் இருக்கும். பித்ர தோஷம் இருந்தால் இவங்க பூஜை செய்கிறது முன்னோர்களுடைய நாள் வரும் பொழுது நைட்டு ஞாபகம் இருக்கும், நாளைக்கு எங்கள் அப்பாவுக்கு திதி அப்படின்னு. ஆனால் காலையில் ஏதாவது வேலை வந்து அந்த திதியை செய்ய முடியாத நிலைமையும், மறுநாள் ஐயோயோ நேற்று அப்பா திதி இருந்தது, இது இருந்தது, நம்ம அதை செய்யலையே, இதை செய்யலையே, அம்மாவுக்கு திதி கொடுக்கலையே, தாத்தா கொடுக்கலையே, ஐயோ அவருக்கு சாப்பாடு போடணுமே நம்ம செய்யலையே, இந்த மாதிரியெல்லாம் நினைப்பீங்க. இதெல்லாமே ராகுவின் வேலை. அதுக்கப்புறம் ராகு சனியுடன் இருந்தால் வாழ்க்கையில் பல நேரங்களில் ஏமாற்றத்தை சந்திக்க வேண்டிய நிலைமை உருவாகும். ஏமாந்துடுவாங்க. நண்பர்கள் போல் மனிதன் வந்து ஏமாற்றி விடுவார்கள், சொந்தக்காரர்கள் ஏமாற்றி விடுவார்கள். வியாபாரத்தில் பெரிய நஷ்டம், திடீர்னு நஷ்டம் ஏற்படும். இந்த மாதிரி எல்லாம் நிலைமை இருக்கும் பொழுது இவர்கள் எல்லோருமே இந்த செடி, பாரிஜாத செடியை வீட்டில் வளர்க்கலாம். ஐயா, எந்த திசையில் வளர்க்க வேண்டும்? பாருங்க, இந்த மாதிரி மரங்களை தென்மேற்கு திசையில் வளர்க்கக்கூடாது. தென்மேற்கு திசையில் இருந்தால் கடன் அதிகமாகிவிடும். மேற்கு திசையில், அதாவது தெற்கும் மேற்கும் சேரும் இடம், தெற்குல இருக்கிற மேற்கு சேரும் இடம் இருந்தால் அந்த இடத்துக்கு பெயர் ராகு, இருக்கக்கூடாது. தென்கிழக்கில் இருக்கலாம். தென்கிழக்கில் கண்டிப்பாக இருக்கலாம். இது நன்மை கொடுக்கும். என்ன பண்ணலாம்? அடுத்த திசை ஏதாவது சொல்லுங்க ஐயா. தென்கிழக்கில் முடியாது போல இருக்கு, வடக்கில் வளர்க்கலாம். வடகிழக்கு வரைக்கும் வளர்க்கலாம், வட மேற்கிலும் வளர்க்கலாம். நார்த்து திசை பூரால நீங்கள் பாரிஜாதத்தை வளர்க்கலாம். அது உங்களுக்கு நன்மையை கொடுக்கும் தவிர பிரச்சனையே கொடுக்காது. ஆனால் கிழக்கில், வடகிழக்கில் அதுவும் தென்கிழக்கில் மத்திய பகுதியில், அதாவது சென்டர் ஆஃப் ஈஸ்டில் வளர்க்கக்கூடாது. ஒரே இடம்தான் எது? சென்டர் ஆஃப் ஈஸ்டில் வளர்க்கக்கூடாது. தெற்கு திசையில் தெற்கு மத்திய பகுதியில் வளர்க்கக்கூடாது. தென்மேற்கில் வளர்க்கக்கூடாது. மேற்கு மத்திய பகுதியில் வளர்க்கக்கூடாது. வீட்டின் மேல் மாடியில், இப்பொழுது ரொம்ப கவனிக்க வேண்டும், தெற்கு திசையோ மதிய பகுதியில் வளர்க்கக்கூடாது. ஏனென்றால் மதிய பகுதியில் நீங்கள் இந்த செடியை வளர்க்கும் பொழுது அதோடைய பூக்கள் நமக்கு பிரச்சனை கொடுக்கும். அதனால் மத்திய பகுதியில் இருக்கணும். ஆனால் இண்டிபெண்ட் வீடு இல்லை, எங்களுக்கு ஃப்ளாட்டாக தான் ஏன் இருக்குது. ஃப்ளாட்டில் இருக்கும்போது என்ன செய்ய வேண்டும்? மீண்டும் உங்களுக்கு பால்கனி நார்த்தில் இருந்தால், வடக்கில் இருந்தால் வளங்க.
மேற்கு வடமேற்கில் இருந்தால் வளர்க்கலாம், தென்கிழக்கில் வர வளர்க்கலாம். தென்மேற்கு பால்கனி இருந்தால் எந்த செடியும் வளர்க்காதீங்க, பாரிஜாதம் வேண்டாம், எந்த செடியும் வளர்க்காதீங்க. எப்பொழுதுமே பாருங்க, செடிகள் தென்மேற்கில் இல்லாமல் பார்த்து கொண்டால் கணவன் மனைவி பிரச்சனையும் இந்த பந்தாக்கு கடன் வாங்கி செலவு பண்ணுற பிரச்சனையும் இல்லாமல் சுகமாக வாழலாம் என்றால் இந்த பாரிஜாதமும் வீட்டின் வடமேற்கு, வடக்கு, வடகிழக்கு அல்லது தென்கிழக்கில் வளர்த்து அதோடைய பூவை சனிக்கிழமை சனி தினமும் வைக்கலாம். சனிக்கிழமை சனிக்கிழமை விசேஷமாக எந்த தெய்வத்தை நீங்கள் பூஜித்தாலும் அந்த பாரிஜாதம் பகவானுக்கு வைத்து கொண்டு வந்தால் உங்கள் வீட்டில் சந்தோஷம் இருக்கும். நன்றி, வணக்கம்.
இது போன்ற ஆன்மீக வீடியோக்களை தொடர்ந்து பார்க்க கடவுள் டிவி யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.